சார் வாங்க சார். நம்ம பார்க்க வந்துக்கிற சைட்டு வந்து 2 ஏக்கரா 70 சென்ட்டு சார். லோ பட்ஜெட் 2 ஏக்கரா 70 சென்ட்டு நஞ்சை நிலம். இந்த வாங்க, இந்த வெக்கிலாக இருக்குது பாருங்கள், அந்த ஒரு துண்டு. இந்த மாடு இருக்குது பாருங்கள், இது ஒரு துண்டு. இந்த ஒரு கைனி வரும் சார். இந்த ஒரு துண்டு, அதுக்கப்புறம் மேலே ஒரு துண்டு, அதுக்கப்புறம் மேலே ஒரு துண்டு சார். ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, இது சர்வீஸு எல்லாமே பைப் லைனு சார். கிணறு நல்லாயிருக்கு, செடி மரமும் அதிகமாக இருக்குது சைடில். 2 ஏக்கரா 70 சென்ட்டு சார், நஞ்சை நிலம். மருவத்தூர் டு வந்தவாசி அந்த ரோட்லேருந்து கட் ரோட்டில் இருக்குது சார். கரெக்டாக நம்மளுக்கு சைட்டு வந்து 1 கிலோமீட்டரில் சார். லோ பட்ஜெட்டு 15 ரூபா சொல்கிறாங்க சார். அஜூப் பண்ணுற பாருங்கள், அது பைக் நிற்கிது பாருங்கள் சார். அது வரைக்கும் மண் ரோடு சார். தார் ரோட்லேருந்து ஒரு 500 அடி மண் ரோடு. அந்த பனைமரம் தெரியுது பாருங்கள், பெரிய பனைமரம். அங்கே தார் ரோடு இருக்குது. அதுலேருந்து இந்த பைக் இருக்கிற வரைக்கும் மண் ரோடு சார். 2 ஏக்கரா 70 சென்ட்டு, லோ பட்ஜெட் 15 ரூபா சார். நஞ்சை நிலம். ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லாமே பைப் லைனு சார். வேணுன்றவங்க என்னுடைய நம்பர் கீழே கொடு.